என்கிட்ட வந்து மொத மொத வந்து லட்சுமியை காணாம் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றப்ப நான் பேசுகிற டயலாக்கு அந்த சீனே வந்து தேட்டர் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ஆமா.
ஏன்னா அது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் சொல்கிறப்போ ஒரு பயங்கர ஹியூமர் ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் அடுத்தடுத்து அடுத்து சொல்லி கரெக்டாக லாஸ்ட்டாக வந்து ரைட்டு அந்த கதையை சொல்கிறப்போ
அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீன் இருக்குல்ல, அது வந்து இப்போ ஒரு மீமாவே ஆயிடுச்சு. என்னன்னா விஜய் சேதுபதி கதை சொல்றது வந்து ஒரு பயங்கர ஃபேமஸ் ஆயிடுது.
அப்படியா?
ஏன்னா விக்ரம் வேதால வந்து அவர் கதை சொல்லுவாரு, அவர் கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமாம் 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 ஆமாம்
நடுவுல கொஞ்சம் பக்கத்துக்காரங்களாம் தலையில அடிபட்டு அவர் அதுக்கு ஒரு கதை வந்து சொல்லுவாரு.
ரிப்பீட் கதை சொல்லுவார்.
இந்த மாதிரி கதை சொல்ற படங்கள்லாம் பயங்கரமா போகுது அப்படின்னு சொல்லி டீகோட் பண்ணி நெட்ல அதை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆஹா, தான் இந்த படத்துலேயே பெரிய பயங்கரமான கேரக்டர் அப்படின்னு சொன்னாப்புல, நீ யாரும் எதிர்பார்க்காதது அப்படின்னு வாயை பொத்துனே அப்படின்னு சொல்கிற சீனில் கை தூக்கி சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் நடிக்கிறப்ப நாங்கள் தான் கூட அந்த அங்கே தான் இருந்தோம்.
அப்படியே தூக்குவாரு.
ஐயோ, சமீப காலங்களில் சேதுக்கு சில படங்கள் சரியாக போகல.
ம்.
எப்பயுமே மார்க்கெட் இருக்க குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவான்ற மாதிரி அது அது சினிமாவில் ரொம்ப ஈஸியாக நடக்கும்.
ஆமா.
அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ தொடர்ந்து ஓடுற படங்களில் நடிக்கிற ஹீரோவுக்கு தான் வந்து இங்கே மதிப்பு மரியாதை இருக்கும்.
ம்.
அது அந்த சொன்னதோட அர்த்தம் அதுதான். சில இப்போ என்ன பண்ணுவாங்க, ஓடிச்சு இப்போ திரும்ப அவங்களே வருவாங்க. எந்த வாயெல்லாம் பேசிச்சோ திரும்ப நான் போய் என்றைக்குமே சேதுக்கிட்ட போய் எனக்கு படம் சொல்லணும் நான் கேட்டதும் இல்லை, சேது எனக்கு சொன்னதும் இல்லை. அதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா அது வேறு, தொழில்ன்றது வேறு, அன்புன்றது வேறு, நட்புன்றது வேறு.
ம்.
இந்த படத்துக்கு எனக்கு கூப்பிட்டு நித்திலன் தான், விக்ரம் படத்துக்கு எனக்கு கூப்பிட்டு லோகேஷ் சார் தான்.
லோகேஷ்.
ஏன்னா சேது எத்தனையோ படம் நடிக்கிறாப்புல, நான் எல்லா படத்தையும் பார்க்கிறேன்.
ஆமா.
நான் இல்லை, நான் அப்படி நான்
முக்கியமான படத்துல கரெக்டா இருக்கீங்க. தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நான் மாநல்ல ஆரம்பிச்சு maharaja வரைக்கும் நம்மளை வந்து மிரட்டி விட்டுருக்கிற ஆக்டர் அருள்தாஸோட தான் இருக்கும். நான் வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
maharaja வந்து கிட்டத்தட்ட ஒரு கோல்டன் ரன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு வாரம் தாண்டதே பெரிய ஒரு போர்க்களமா வந்து இருக்கு. அப்படி வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், வெள்ளிக்கிழமையில வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு maharaja நிறைய இடங்கள் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் முதற்கொண்டு வந்து படம் பார்க்குறாங்க. இந்த வரவேற்பு கொஞ்சமா எதிர்பார்த்தீங்களா, இல்லை எதிர்பார்த்ததுக்கு தாண்டி இருக்கா?
இல்லை, இந்த வரவேற்பு வந்து எதிர்பார்க்கல, ஆக்டராக சொல்கிறேன்.
ம்.
ஆனால் வந்து படம் வந்து ஒரு நல்ல படமாக இருக்கும், ஒரு தரமான படைப்பாக தமிழ் சினிமாவில் இருக்கும்னு நம்பணும். அது நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே சொன்னேன் டேரக்டர்கிட்ட, நித்திலன்கிட்ட, தம்பி படம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல படமாக வரும், உனக்கு பெரிய பேர் வாங்கி தரும்.
ம்.
அப்போ ஒர்க் பண்ணுறப்போ அவ்வளோதான் தெரியும், நமக்கு தெரியும். பட் ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் நல்ல படைப்பு, தரமான படம் அப்படின்னு பேசுகிற அதே சமயத்தில் மிகப்பெரிய வெற்றியும் தந்துட்டாங்க மக்கள். எல்லா ஆடியன்ஸும், அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக பார்க்குறாங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபேமிலி படம்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி படம், ஒரு பேய் படம், அப்படி தான் ஃபேமிலியாக ஜாலியாக இருக்க தான் போவாங்க.
ம். ம்.
ஆனால் இது வந்து பயங்கர எமோஷன் ஃபிலிம். இந்த எமோஷன்ஸ் ஃபிலிமுக்கு வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறன்றது எனக்கு தெரிஞ்சு தான் ஃபஸ்ட் டைம் இருக்குது எல்லாமே இருக்குது.
அதுவும் ஆக்ஷன் வயலன்ஸ்லாம் வேறு இருக்கிற படம். ஆமாம் ஆமாம்
இருந்தாலுமே கூட ஒரு பெண் குழந்தைகளை பெற்றவங்க போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அந்த படத்தை.
ஆமாம்.
சிலருக்கு அதில் வேற்று கருத்து இருக்குது.
ம்.
இருந்தாலுமே வந்து ஒரு ஒரு எமோஷன் ஃபிலிமை வந்து ஒரு ஃபேமிலியாக போய் பார்க்குறது இருக்குல்ல, அது ரொம்ப இந்த படத்தில் நிகழ்ந்திருக்குது.
ம். நீங்க எப்படி சார் வந்தீங்க மகாராஜாக்குள்ள, இந்த ப்ராஜெக்ட்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க?
மகாராஜாக்குள்ளே அப்படின்னா நிதிலன் கூப்பிட்டு தான் வந்தேன் நான்.
ம்
நிதிலன் தான் வந்து அதே மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குண்ணே, ஓரளவுக்கு த்ரூ அவுட்டாக இருக்கும்.
ம்
ஆனால் உங்களுக்கு ஒரு போர்ஷன், தனி போர்ஷன் இருக்குது போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டு என்கிட்ட வந்து அந்த என்னுடைய கேரக்டர் படம் பார்த்துருப்பீங்க, என்னோடய கேரக்டர் என்னோடய போர்ஷன் ஃபுல்லாக சொன்னாப்புல.
ம் ம்
அதை நான் அவர் சொன்னது எனக்கு சொன்னதை அதே மாதிரி என்னை ஷூட் பண்ணதை எல்லாமே இருக்குது ஸ்க்ரீனில்.
ம்
சின்ன சின்ன ஷார்ட் மட்டும் தான் போடலையே தவிர, ட்ரீமிங்கில் போய் தவிர மற்ற எல்லாமே இருக்குது.
ம் சூப்பர். உங்கள்கிட்ட முழு கதையும் சொல்ல அவர். ஆனால் ஓகே, ஏன்னா அது படம் பார்க்கும்போதே வந்து ஒரு ஃப்ரேம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் நமக்கு வந்து போயிடும்.
உங்களுக்கு சொல்லலை படம் பார்க்க. ஆமாம், ஏன்னா அது வந்து என்னென்னா, அது எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் சொல்லிக்க மாட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு அனுராக் சார் சொல்லியிருப்பார், சார் சொல்லியிருப்பார், அவ்வளோதான்.
சேதுநாயக் சொல்லியிருப்பாரு, ப்ரொடியூசருக்கு ஆபீஸாக சொல்லி தான் ஆகணும்.
ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், சொல்லி தான் ஆகணும்.
நிச்சயமா நிச்சயமா. நிதிலன் சார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசும்போது கூட ஏதோ லைட்டாக திணற மாதிரி இருந்தது. சேதுநாத் டேய் இருடா அப்படின்ற மாதிரி சொல்லி செல்லமா அவர் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அவர் செட்டில் எப்படி சார் நிதிலன் சார் ரொம்ப வந்து எனக்கு இந்த ஷாட் இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஃபோக்கஸ்டாக கேட்பாரா, ஏதாவது பேசுவாரா நல்லா?
நீங்கள் சொன்னால் தான் கரெக்ட்.
ம் ம்
ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாப்புல. அவருக்கு என்ன வேணும், இந்த டயலாக் என்ன மாதிரி டெலிவரி பண்ணணும், இது என்ன பாடி லாங்குவேஜில் பண்ணணும், என்ன மேனரிசம் பண்ணணும், ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாமே தெளிவாக ஒரு ஒரு ஷாட்டுக்கும் சொல்லி கொடுத்து தான் எங்களை வேலை வாங்கினார். அவர் அந்தளவுக்கு வேலை வாங்கினது தான் எங்களுக்கு இவ்வளோ பேர் நல்லா நடிச்சிருக்கீங்க, சூப்பராக பண்ணிக்கிங்க சொல்கிறாங்களே.
ம்
இது மொத்தமாக வந்து நித்திலுக்கு தான் போய் சேரும்.
இப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீன் இருக்குல்ல, அது வந்து இப்போ ஒரு மீமாவே ஆயிடுச்சு. என்னன்னா விஜய் சேதுபதி கதை சொல்றது வந்து ஒரு பயங்கர ஃபேமஸ் ஆயிடுது.
அப்படியா?
ஏன்னா விக்ரம் வேதால வந்து அவர் கதை சொல்லுவார், அவர் கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்காரங்களாம் தலையில அடிபட்டு அவர் அதுக்கு ஒரு கதை வந்து சொல்லுவார்.
ரிப்பீட் கதை சொல்லுவார்.
இந்த மாதிரி கதை சொல்ற படங்கள்லாம் பயங்கரமா போகுது அப்படின்னு சொல்லி டீகோட் பண்ணி நெட்ல அதை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அந்த கதை சொல்ற சீன், அந்த சீன் இருக்குல்ல சார், அது அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருந்தது.
ஆஹா, நல்லா இருக்கே, அது கேட்க நல்லா இருக்கே.
ஏன்னா அது கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், அது ஒரு காமெடி இருக்கும், கடைசியாக அந்த பாம்பை தூக்கி நிற்கிறதுன்னு சொல்லி அது ஒரு பெரிய செக்மெண்ட். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நீங்கள் வர ஸ்ட்ரெச் அது லிட்டரலாக. அது எப்படி சார் ஃபில்ம் பண்ணாங்க, அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, அந்த சீன் கனெக்ட்?
இல்லை, என்கிட்ட வந்து அது நித்திலன் சொல்கிறப்ப இல்லைன்னா ஒரு சேதனை வந்து கதை சொல்கிறப்ப வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறப்ப வந்து ஒரு மாதிரி ஜாலியாக தேட்டர் சிரிப்பாங்கண்ணே.
ம்
தேட்டர் மூடு அப்போ என்ன சொன்னாப்புல, ஏன்னா தேட்டர் வந்து பயங்கர சிரிப்பாக இருக்கும் எனக்கு. அடுத்து சொல்கிறப்ப சிரிப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்து அடுத்து சொல்கிறப்ப அழுதுருவாங்கண்ணே, எமோஷன் அப்போ தான் கரெக்ட் ஆகும் அப்படின்னு தெளிவாக சொன்னாப்புல.
ம்
அதான் நடந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ நான் என்னோட என்கிட்ட வந்து மொத மொத வந்து லட்சுமியை காணாம் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றப்ப நான் பேசுகிற டயலாக்கு அந்த சீனே வந்து தேட்டர் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஏன்னா அது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் சொல்கிறப்போ ஒரு பயங்கர ஹியூமர் ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் அடுத்தடுத்து அடுத்து சொல்லி கரெக்டாக லாஸ்ட்டாக வந்து ரைட்டு அந்த கதையை சொல்கிறப்போ அப்போ தான் ரிவீல் ஆகிறப்போ தான் எல்லாருமே பயங்கர ஷாக்கு.
ஆ தெரியுது எல்லாருக்கும்.
அப்போ தான் கரெக்ட் ஆகுது கதையே அப்படின்றப்ப அதான் அது வந்து ஒரு டேரக்டரோட ஒரு ரைட்டரோட சக்ஸஸ்.
ம் ரைட். நீங்கள் அந்த ம் அந்த மூடு ஒன்று ஒன்றுத்துக்கும் மாறும்.
ஒரே கதையை வந்து வேரியேஷனை சொல்கிறது இருக்குல்ல, ஒன்று ஒரு மூடு தரது இருக்குல்ல, அது வந்து
டேரக்டர் நித்திலன் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுப்பாரா? சார் நீங்கள் ஏதாவது பண்ணுங்களேன், உங்ககிட்ட இருந்து ஏதாவது வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுவார் அவர்.
இது வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம என்ன பண்ணணுன்ற சொல்லிடுவார்.
ஆ.
அதில் ஏதாவது நம்ம ஆட் பண்ணணும்னு நினச்சா அவர்கிட்ட சொன்னோம்னா சில விஷயங்கள் அண்ணே சூப்பராகனே பண்ணிருங்கண்ணேன்றாப்புல, சில அண்ணே வேணானேன்றாப்புல.
ம் ம்.
ஒரு என்ன தேவையோ கரெக்டாக இருப்பாப்புல, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இதில் வந்து த பாய்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி முனிஷ்காந்த் தான், நீங்கள் நட்டி சார், இவங்க 3 பேர் ஒரு காம்போ வந்து அதுவும் ஒரு மீம் தான்.
இன்றைக்கி பார்த்தேன், இன்றைக்கி இந்த மீமை பார்த்தேன்.
ஆ ஆ.
இன்றைக்கி சம்பவம் பண்ணுற பாய்ஸ் அப்படின்னு பாய்ஸ் போட்டிருந்தாங்க.
சம்பவம் பண்ணுற பாய்ஸ், அதுதான் எனக்கு தெரிஞ்சு அதே மீமாக தான் நானும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது ஜீப்பில் உட்காந்த மாதிரி போஸ்ட் போட்டேன்.
இந்த மீம்லாம் எப்படி இருக்கு உங்கள் 3 பேர் வச்சு? ஆமாம் ஆமாம், உங்கள் 3 பேர் காம்பினேஷன் பற்றி.
நல்லா அதான் சொல்கிறேன், மீம் கிரியேட்டர்ஸ்க்கு ரொம்ப உண்மையிலே பயங்கரமான உண்மையில் மீம் கிரியேட்டர்ஸ் தான் அவங்க.
ஆ.
நல்லா டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு ஒரு கிரியேட் பண்ணுறதுக்குல்ல.
ம்
இன்னொன்று, நீங்கள் மீம் கிரியேட்டர்ஸ் மூலியமாக தான் நிறையா டைலாக்ஸு, நிறையா சீன்கள் ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பாங்க மக்கள்கிட்ட. இன்றைக்கி வந்து கவுண்டமணி சாரோட காமெடி ஆகட்டும், இல்லை வந்து வடிவேல் சார் காமெடி ஆகட்டும், அஃப்கோர்ஸ் என்னோட இது வந்து சூது கோம்பில் வந்து இந்த கிளி ஜோசியம் சீன் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக போட்டு வேறு வேறு மீம்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ம். வடிவேல் சார். ஆமாம்,
சார் நம்மளுக்கு அது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பார்க்குறப்போ.
நீங்கள் சொல்லுவீங்களே இந்த மூஞ்சில் ஏன்டா இதுவே வரமாட்டேங்குது.
அதெல்லாம் வேறு ஒரு டைலாக் போட்டு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கிளி ஜோசியம் பார்க்குற சீன் இருக்குல்ல, அதை வந்து வேறு டைலாக் போட்டு பண்ணுறாங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருக்குது.
முனிஷ்காந்தனோட நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு படமா அது? இல்லை இதுக்கு முன்னாடி காம்பினேஷன் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க?
ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், ஈஸ்வரன் பண்ணியிருக்கோம், நிறைய படம் பண்ணியிருக்கோம்.
ஆ. ஏன்னா உங்களுக்கு அவரு தனி ட்ராக் இருக்கும். அந்த அந்த குடத்தை வச்சுட்டு அந்த டஸ்ட்பின்னை வந்து தயாரிக்கிறது.
ஆமாம், இல்லை நிறையா பண்ணியிருக்கோம். தம்பியோட நிறையா பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ கூட விஜயகாந்த் சார் பையன் படம் நடிச்சு பண்ணோம், படைத்தலைவன், அதில் பண்ணோம்.
ஓகே ஓகே. ம். படைத்தலைவன், கரெக்டு கரெக்டு.
ம்
அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீனில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அந்த ஒரு ராடு மாதிரி ஒன்று பிடிச்சிட்டு ஒரு ரகலை ஒன்று பண்ணுவார். அது எல்லாமே சிஜியா இல்லை அந்த செட்டு உழறது எல்லாமே பக்கா ஒரிஜினல்.
தம்பி ஒரிஜினல், பக்கா ஒரிஜினல். நீங்கள் வேறு. அந்த அதுக்கான லீட் சீன் தான் அந்த கிளாஸில் பிரின்ஸ்பால்கிட்ட பேசுகிறது.
அது தூண் பிடிச்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது எப்படின்னா, சேது வந்து ஒரு விஷயத்த பிடிச்சாரு விட மாட்டார்ன்ற மாதிரி மூடு தான் அந்த சீனு மூடு.
உடம்பு புடி. ஆ.
அந்த அந்த கையை ஒரு ஸ்ட்ராங்கு, ப்ளஸ் அவருடைய கேரக்டரும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். ஒரு விஷயத்த வந்து அடைய நினச்சா அடைஞ்சு தருவார்ன்றது தான் அந்த கேரக்டர் மூடு.
ம்
அதான் அந்த லட்சுமியை காணா போன்னு சொல்லி அது கடைசி வரைக்கும் ரிவீல் பண்ணிட்டே ஸ்டேஷனுக்குள்ளேயே சுற்றி இருப்பாப்புல. அந்த கேரக்டரோட மூடு சொல்கிறது தான் அந்த சீனை வச்சது. அப்புறம் தான் லட்சுமி குப்பத்தொட்டின்னு சொன்ன பிறகு கூட நல்லா எவ்வளோ வேணால் பணம் தர்றேன், அந்த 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 ஏரியா விட்டு போகாமல் அடம் பிடிச்சி இருக்கிறதுக்குல்ல, அதான் அதான்
ம். ஆமாம். சூப்பர் சார். இந்த படத்தில் வந்து சிங்கம் புலி சார், அவர் வந்து ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸாக இருந்தார் எங்களுக்கு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல அவர் இப்படி ஒரு நெகட்டிவ் ஷேட் ஒன்று பண்ணியிருப்பாருன்னு சொல்லி.
எல்லாத்துக்கும்
அவர் லைவாக அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது சார் இப்படிலாம் நடிப்பீங்களா அந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு மூமெண்ட்டு.
நடிப்பாக நம்மளுக்கு தெரியும் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் அந்த அது வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு.
இந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடில் அவர் பார்த்ததே இல்லைல்ல. ஆமாம். ஆ.
அது நமக்கு ஆரம்பத்து தெரியும், புலி தான் செகண்டு இது மாதிரி இப்படி ஒரு ஏரியா தெரியும் நம்மளுக்கு.
ம்.
டேரக்டர் அதெல்லாம் சொன்னாப்புல என்கிட்ட, புலின்னு தான் இந்த படத்துலேயே பெரிய பயங்கரமான கேரக்டர் அப்படின்னு சொன்னாப்புல, நீ யாரும் எதிர்பார்க்காதது அப்படின்னு. அப்புறம் பற்றி என்ன ஏரியான்னு தெரியும், நான் நடிச்சமலை கூட அதை அப்படி வாயை பொத்துனேன் அப்படின்னு சொல்கிற சீனில் எங்களை கை தூக்கி சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் நடிக்கிறப்ப நாங்கள் தான் கூட அந்த அங்கே தான் இருந்தோம்.
ஆ. அப்படியே தூக்குவார். ஆ.
ஐயோ பயங்கரமாக இருந்துச்சு.
தேட்டரில் பார்த்தா அந்த சீன்லாம் அப்படியே கையத்துக்கு பார்த்தோன்னே ரியாக்ஷன் கிளாப்ஸ் பண்ணாங்க.
கத்துறாங்க.
அப்புறம் நாங்கள் சொல்லுவோம்ல அப்படின்னு நட்டியனை சொல்லுவார்ல, சொன்னோன்னே தேட்டரில் அந்த சீன்லலாம் மாஸ் ஏறிச்சு நட்டியனுக்கு.
ரிவீல் பண்ணுவார் நட்டி. ஆமாம்
பெரிய மாஸ் சீன் ஆக்சுவலாக அது.
ஆமாம்.
அது ஒரே ஒரு ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களையுமே ஒரு பாசிட்டிவாக டேர்ன் பண்ண சீன் அது.
இல்லை, அவரு அது ஒரு கான்சியஸ் தான் பண்ணாரு. ஏன்னா போலீஸ் வந்து ரொம்ப பேட் லைட்டை காட்டக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது.
அப்படி யாருமே இங்கே பெருசாக அப்படி இல்லை. நம்ம பொது புத்தியில் அப்படி ஒன்று இருக்குது, போலீஸ்காரன் என்ன கெட்டவங்க ரொம்ப அது அப்படி இப்படின்னு.
ம்
பட் எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க. அது நம்ம வந்து டெய்லி பார்க்குறோம். நான் போலீஸ் நடிச்சனால சொல்லலை, நான் எவ்வளோ நல்ல பாசிட்டிவான ஆள் நம்ம டெய்லி சந்திக்கிறோம் போகிறோம்.
ம் Super sir. அந்த சிங்கம்புலி சார் வந்து அந்த ரிவீல் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர்கிட்டயா வந்து கெஞ்சுவார் சார். அப்போ அது எப்படி இருந்தது அந்த அந்த சீன்லாம்?
இல்லை அது பயங்கரமாக இருந்துச்சு. அது அந்த அந்த சீன்லேயே விழுந்து விழுந்து எந்திரிச்சு டமால் டமால்னு.
அப்படியே வேஸ்ட்ல அவர் கழுன்று உந்து.
ஆமாம், ஐயோ ரொம்ப ரொம்ப பாடி ஸ்ட்ரெயின் பண்ணி நடித்தான்.
ஆமாம்.
எமோஷன் அடிக்கணும்ல, வேறு வழியில் இல்லை.
ம்
எல்லாத்தையும் கெஞ்சது வந்து சும்மா போய் அப்படி கை கொடுத்து கெஞ்ச முடியாது. ஆனால் அந்த சீன் அப்படி கிடையாது.
ம்
ஸோ அவ்வளோ எமோஷனாக விழுந்து எந்திரிச்சு ஓடி தலை தெறிக்க அந்த மாதிரி நடிச்சனால தான் அது சீனை ஒர்க் அவுட் ஆச்சு. ரொம்ப அது வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப பயங்கரமாக இருக்கல.
ம்
காரணம் அதுதான், அவருடைய அந்த பர்ஃபார்ம் இருக்குல்ல.
ம். நீங்கள் இந்த படம் பார்த்து இந்த போர்ஷனில் வந்து நீங்கள் ரொம்ப எமோஷனல் ஆனீங்க.
இல்லை எனக்கு அந்த சிங்கம்புலி நடித்த சீன்லேயும் எமோஷன் ஆச்சு பயங்கரமாக. அதுவும் கிளைமேக்ஸ்.
விஜய் சேதுபதி அண்ணனுக்கு இந்த maharaja படம் வந்து எவ்வளோ முக்கியமான படம். ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து thanks மீட்லேயே சொல்லும்போது இந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு இடத்துல பேனர் வைக்கிறாங்க. விஜய் சேதுபதிலாம் எதுக்குப்பா பேனர், இப்போலாம் கூட்டம் வர மாட்டேங்கிற மாதிரி ஒரு மாதிரி மட்டம் தட்டினாங்களாம். maharaja ரிலீஸ்க்கு அப்புறமா தான் நான் வந்து நிம்மதியாக தூங்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கார்.
ஆமாம், இப்போ தான் அது வந்து இந்த thanks meet வச்சாங்க ப்ரெஸ் பீப்புளுக்கு, அதில் தான் சொன்னாப்புல.
அவருக்கு முக்கியமான thanks மீட்டில்.
பட் என்னென்னா ஒரு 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 ஆக்டருக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோக்கு வந்து சக்ஸஸ் ஃபெயிலியர் அப்படின்றது கண்டிப்பாக மாறி மாறி தான் வரும். அது எந்த ஹீரோக்காக இருந்தாலும் சரி தான், சூப்பர் ஸ்டாருக்காக இருந்தாலும் சரி தான், சின்ன நடிகராக இருந்தாலும் சரி தான். எல்லா படமும் போடுன்னு சொல்ல முடியாது. சமீப காலங்களில் சேதுக்கு சில படங்கள் சரியாக போகல.
ம்
எப்பயுமே மார்க்கெட் இருக்க குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவான்ற மாதிரி அது அது சினிமாவில் ரொம்ப ஈஸியாக நடக்கும்.
ஆமாம்.
அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ தொடர்ந்து ஓடுற படங்களில் நடிக்கிற ஹீரோவுக்கு தான் வந்து இங்கே மதிப்பு மரியாதை இருக்கும்.
ம்
அது அந்த சொன்ன அதோட அர்த்தம் அதுதான். சில இப்போ என்ன பண்ணுவாங்க, ஓடிச்சு இப்போ திரும்ப அவங்களே வருவாங்க. எந்த வாயெல்லாம் பேசிச்சோ திரும்ப அதையெல்லாம் வரும். அதனால் அதை பற்றி நம்ம வந்து கமெண்ட் பண்ணவே முடியாது. அது அப்படித்தான்.
ம்
எந்த உலகத்தில் எப்பயுமே நம்ம ஜெயிச்சோன்னா நம்ம பின்னாடி 10 பேர் வந்து நிற்பான், தோக்கிறப்ப வெளியே ஆகிடுவான், திரும்ப ஜெயிச்சா திரும்ப வந்து அவனே வந்துடுவான். பட் சேதுன்ற நல்ல ஆக்டர் எப்பயுமே நல்ல ஆக்டர் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லைல்ல.
ஆமாம்மா.
நீங்கள் வந்து இப்போ தமிழ்லேயும் சரி, ஹிந்தியில் ஜவான் ஆகட்டும், மலையாளத்தில் பண்ணுறாப்புல, தெலுங்கில் பண்ணுறாப்புல, ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரு தரமான ஆக்டர் அப்படின்னு ஒரு பேர் வாங்கியிருக்காப்புல. அது மாற போகிறதே கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போகும். இப்போ இந்த படம் ஓடி இருக்குது, சில படம் சரியாக போகாமல் போகலாம். அது ஜட்ஜ் பண்ணவே முடியாது நம்மளால். நம்ம ஒரு நல்ல படம் ஒரு கதையை கட்டி ஜட்ஜ் பண்ணி அடிப்போம், அது சில செம்ம ஓடாமல் போயிடும். அஸ் அ கேரக்டர் ஆர்டிஸ்ட் எனக்கே அது இருக்குது, செம்ம கேரக்டர் இருக்கே பண்ணுவேன்னு தோணும்.
ம்
டப்புன்னு பார்த்தா வந்து ஒரு வாரத்தில் காணாம போயிடும். என்னடா அது நல்லா பண்ணியிருந்தோமே நல்லா நமக்கு பெரிய பெரு வாங்கி நினச்சோமே, படம் ஓடலையே. ஓடுற படம் தான் இங்கே வந்து ரீச் பண்ணி விடும்.
ம்.
இப்போ maharaja ன்னு ஒரு படம் பெரிய வெற்றி பெற்றனால தான் இப்போ நீங்கள் வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க.
ஆமா.
உண்மை அதுதான், சரியா? இல்லாட்டி வரப்போகிறதே கிடையாது. நீங்கள் இருக்கணும்.
இப்போ வெற்றி தோல்வி வந்து இந்த மாதிரி விஜய் சேதுபதி மாதிரி ஒரு ஹீரோவை பாதிக்கிற மாதிரி Arul Doss அண்ணன் மாதிரியும் ஒரு குணச்சித்திர நடிகருக்கும் அந்த வெற்றி தோல்வின்றது எந்த அளவுக்கு பாதிக்குது இப்போ இருக்க சினிமாவில்?
பர்சனலாக தான் பாதிக்கும் நம்மளுக்கு. எப்பவுமே ஒரு சில படம் நல்லா பண்ணிருக்கணும்னு தோணும், நல்ல படமும் நம்ம சில படம் நமக்கு வந்து இந்த படம் ஒரு நல்லா இருக்கும்போது தோணுது அப்படின்னு நடிச்சிருப்போம் நம்ம. அது வந்து சரியாக ரீச் ஆகாமல் போயிடும் மக்கள்கிட்ட. முக்கியமான கதாபாத்திரம் ஒரு டைப்பாக ஒரு படம் ஆகணும். தொப்பின்னு ஒரு படம் நடித்தேன், அதெல்லாம் சரியாக போகலை.
ம். ம்.
அது மாதிரி வந்து நம்மளுக்குமே சில வருத்தங்கள் இருக்கும். எப்படின்னா என்னடா சார் நம்ம அந்த டீமே அவ்வளோ உழைச்சாங்களே, நம்மளுக்கும் நல்லா இருந்துச்சு போர்ஷன்ஸ்லாம், ஏன் இப்போ ஓடலை, அந்த வருத்தங்கள் இருக்கும்.
ம்.
அது கண்டிப்பாக இருக்கும், ஒரு அடியில் இருக்கும்.
ம்.
பட் அதனால் பாதிப்புன்றது கம்மியாக இருக்கும் ஆர்டிஸ்ட்டு. ஏன்னா வந்து நம்ம படிக்கிற சம்பளம் வாங்குறோம் போயிடுறோம். அது பணம் பட தயாரிப்பாளர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரகிள்.
டேரக்டருக்கும் இருக்கும்ல அந்த பாதிப்பு. ஆனா ஆமா.
டேரக்டர் ஆமாம், நீங்கள் டேரக்டருக்கு இருக்கும், ஃபினான்ஸாக பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் இருக்கும். சில சமயம் வந்து ஒரு ஃபஸ்ட் ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுக்குன்னு வருவாங்க, ஒரு கனவோடையும் ஆசையோடையும்.
ம்.
அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட்லாம் இருக்காது. மொத்தமாக 5 கோடி வச்சுருக்காங்கன்னா ஒரு 4 கோடி படம் எடுக்க வருவாங்க, 3 கோடி படம் எடுக்க வருவாங்க. அது மொத்தமாக போகிறப்ப அவங்களோட அடுத்து அவங்களோட கேரியர் வச்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்கிரிப்டை எடுத்து அதை வந்து படமாக்கி அந்த படம் சரியாக போகாமல் போச்சுன்னா அந்த டேரக்டரோட நிலைமை வச்சு பாருங்கள்.
ம்.
அடுத்து வந்து திரும்ப வாய்ப்பு தேடணும், கிடைக்கும் கிடைக்காது.
ம்.
ஒரு படத்தை இயக்கிட்டு டேரக்டர்னு பேரும் வாங்கிடுவாங்க, அப்போ திரும்ப அசோசியேட்டாக போக முடியாது, யார்ட்டையும் அசிஸ்டண்டாக சேர முடியாது. ஸ்ட்ரகிள் தான் லைஃப், ரொம்ப கஷ்டமாயிடும். நடிகர்களுக்கு அது இருக்காது. இந்த என்னமே கேரக்டர் ஆர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு இல்லை அடுத்த படம் ஒன்று வந்துடும், அடுத்த ஒரு கேரக்டர் பண்ண ஓடி போவோம், ஒரு சர்வேல் ஓடிட்டே இருக்கும்.
அந்த
பட் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பாவம்.
ம். இப்போ தமிழ் சினிமா என்ன மாதிரி நிலமையில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா கருடன், maharaja இந்த மாதிரி ஒரு 2-3 படங்கள் தான் வந்து நல்லா வந்து ரீச் ஆயிருக்கு. இன்னும் நிறைய படங்கள் வந்து பெரிய படங்கள்லாம் லைன்ல இருக்கு. ஆனால் ஸோ இப்போ தமிழ் சினிமா என்ன நிலமையில இருக்கு? நிறைய கம்பேரிசன்லாம் வருது. மலையாள சினிமா நல்லா போகுது, இங்கே நல்லா போகல, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு.
அது எப்பயுமே தம்பி நான் பார்த்துட்டேன் இல்லை, அது நான் மலையாளத்தையும் பண்ணியிருக்கேன். இக்கரைக்கு அக்கறை பச்சை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான்.
ம். ம்.
இப்போ நான் மலையாளத்தில் போய் நடிக்கிற பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
<laughs>
தமிழ் சினிமா தான் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு அங்கே உள்ள பேசிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு நம்மளை பார்த்தா ஒரு எப்பயுமே ஒரு பிரமிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு அவங்கள பார்த்தா ஒரு பிரமிப்பு இருக்குது. அதே மாதிரி தெலுங்கு படம் தான்ப்பா பட்ஜெட் சூப்பராக பண்ணுறாங்க பெருசாக அப்படி, அது ஒரு உண்மை தான், சரிங்களா? அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பண்ணுறது தான். தமிழ் சினிமா எப்பயுமே ஒரு நல்ல கலைஞர்கள் உள்ள சினிமா தான். ஏன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்ல நல்ல டெக்னீஷியன்ஸ் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகி போகணும், இங்கேருந்து தான் போயிருக்காங்க, இங்கேருந்து தான் போயிருக்காங்க, சரியா?
இங்கேருந்து தான் போயிருக்காங்க.
இங்கேருந்து எக்ஸ்போர்ட் இங்கேருந்து தான், சரியா?
எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா டாப் கேமராமேன்ஸு எல்லாமே இங்கே தான், சரியா?
ரவிவர்மன்லேருந்து எல்லாருமே.
அதே மாதிரி தெலுங்குலையும் பண்ணுறாங்க. அதே மாதிரி மற்ற டெக்னீஷியன்ஸும் சொல்கிறேன், ஃபைட் மாஸ்டர்ஸ் ஆகட்டும், டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், எல்லாமே இங்கே தான் பேஸு. ஸோ தமிழ் சினிமா எப்பயுமே கெத்து தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
<laughs>
நீ அயோத்தி பார்த்துருப்பீங்க, சித்தா பார்த்துருப்பீங்க, பார்க்கிங் பார்த்துருப்பீங்க, குட் நைட் பார்த்துருப்பீங்க.
ம்.
இந்த மாதிரி வித்தியாசமான கண்டென்ட்லாம் வந்து தமிழ் சினிமாவோட எப்படி சொல்கிறது, ஒரு மரியாதை எப்பயுமே உயர்த்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி ஒரு படம் தான் அந்த படம் மகாராஜாவும். ஏன்னா வெளியே பார்க்குறவங்க செம்ம ஸ்கிரிப்டு, செம்ம ஸ்டைல், அந்த ரைட்டிங் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது எல்லாமே சொல்கிறாங்கல்ல.
ம்.
சார் நம்மளை பார்த்து அவங்க பிரமிக்கிறாங்க, அதான் உண்மை.
இப்போ maharaja பார்த்துட்டு உங்களுக்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து யாராவது முக்கியமானவங்க கால் பண்ணி நல்ல படம் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி எல்லாருமா?
எல்லாரும் தான், நிறைய பேர் பர்டிகுலராக சொல்ல முடியாது நம்ம அதை.
ஆ.
எல்லாருமே தான், எல்லாருமே நேரில் பார்த்து பாராட்டுறாங்க. அதே மாதிரி ஃபோன்லேயுமே ஃபஸ்ட்டு படத்தை சொல்லுவாங்க, டேரக்டர் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
நித்திலன், சேது பண்ணிட்டாங்கப்பா ரெண்டு பேருமே, அவ்வளோ ஜெல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் நம்ம நடிச்ச நடிகர்கள், நட்டி என்ன சூப்பராக பண்ணியிருக்காரு, நீ பிரம்மா பற்றி ரொம்ப ஒரு நல்ல ஒரு லைவான கேரக்டர்ப்பா, புலி வேறு மாதிரிப்பா, டோட்டலாகவே ஷாக்காக இருந்துச்சு.
ம். ம். டோட்டலாக வேறு மாதிரி. ஆ.
அது அதாவது பப்ளிக் கொண்டாடுறதை மீறி சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ள சினிமா ஆளுகளே இந்த படத்தை வந்து ரொம்ப பெருமையாக பேசுனது தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சார், இப்போ வந்து எங்களுக்கு வந்து உங்கள் ஜேர்னி பற்றி நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்து சினிமாட்டோகிராஃபராக ஆனீங்களா, அங்கேருந்து ஆக்டிங், இந்த ஜேர்னி பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார். எங்கேருந்து ஆரம்பிச்சிது சினிமா பயணம்?
சினிமா ஆசை வந்து எப்படின்னா, அந்த மதுரைக்காரங்களுக்கு போக சினிமா ஆசை ரொம்ப இருக்கும்.
ம்.
ஏன்னா இங்கே வேறு பொழுதுபோக்கு இல்லை ஃபஸ்ட்டு.
ம்.
அப்போ இங்கே மாதிரி பீச்சோ அந்த மாதிரி டெய்லி போய் ஒரு பொழுதுபோக்குக்கான இடம் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் மட்டும்தான்.
சினிமா டென்ட்டு கொட்டா மாதிரி. ஆ.
மற்றபடி கோயில் இருக்குது, பசங்க பெருசாக கோயிலுக்கு போக மாட்டோம். ஏன்னா சினிமா தேட்டர் தான் இங்கே வந்து வெகுஜன மக்களுக்கான பொழுதுபோக்கு. இன்னொன்று, மதுரையும் ஒரு கலை நகரம், ஃபுட்டாகட்டும் அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஆமாம்.
அந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்கூலிங்லேருந்தே டெய்லி சினிமா பார்க்குறதா வேலை. ஸ்கூல் கட் அடிச்சு போயிடுவோம், லீவு நாளில் போயிடுவோம்.
ம்.
அது சொந்தக்கார வீட்டு போனால் அங்கேயும் சினிமா தான் கூட்டிகிட்டு போவாங்க, வேறு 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 போக்கடமே இல்லை. அப்படி சினிமா பார்த்து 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 சினிமா மீது ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஒரு சினிமா எப்படி போகிறதுன்னு தெரியல. அந்த சின்ன வயசில் எப்படி நம்ம ஸ்கூலிங் முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஃபோட்டோகிராஃபி சைடு எங்கள் ஊரில் வந்து வீடியோகிராஃபர் ஆனேன்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேமரா சைடு என் லைஃப் டேர்ன் ஆச்சு. அதுக்கப்புறம் சென்னையை நோக்கி வரணும்னு ஆசை இருந்துச்சு, எப்படி வரணும்னு தெரியல. அப்புறம் நம்ம டேரக்டர் பாலானே வந்து மதுரை அவர்.
ம்.
ஸோ அவர் மதுரைக்கு வரப்போ அவர்கிட்ட கேட்டு அவர் மூலியமாக நான் சென்னைக்கு வந்து அப்படியே அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி அசோசியேட்டாக
பாலா சார் தான் ஃபஸ்ட் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணீங்க.
அவர் சேர்த்து விட்டார்.
சேர்த்து விட்டார். அவர் யார்கிட்ட சேர்த்து விட்டார்?
கோபால்னு ஒரு கேமரா, பாலுமேந்திரோட அசோசியேட் சார், கோபால் சார்கிட்ட சேர்த்து விட்டார்.
ஓ, ஓகே.
இதுதான் என்னோடய கேரியர். அப்புறம் படம் பண்ணோம். நான் பண்ண படங்கள் சில படங்கள் சரியாக போகலை, ஒரு லைஃப்பில் ஒரு தேக்க நிலை.
ம். இது வந்து எப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் கேமராமேனாக சினிமாட்டோகிராஃபராக கேமராமேனாக படம் பண்ணதுக்கப்புறம்.
படம் பண்ண பிறவே சொல்கிறேன், பண்ண படம் பிறவே.
ஓகே.
ஏன்னா எப்பயுமே ஒரு நல்ல ஓடுற படங்களை வச்சு தான் அடுத்தடுத்த சில வாய்ப்புகள் வரும்.
ம்.
திறமை இருந்தாலும் கூட ஒரு சக்ஸஸில் இருந்தால் தான் அடுத்து கூப்பிடுவாங்க. டெக்னீஷியன்ஸுமே அப்படி தான் இங்கே இருக்குது.
ஆமாம்மா.
அப்படி ஒரு காலகட்டம் ஒரு சில தேக்க நிலை இருந்துச்சு. அப்போது வந்து சுசீந்திரன் வந்து ரெண்டாவது படம் முல்லை கபடி ஹிட்டுக்கு அப்புறம் அடுத்து கார்த்தி சாரை வச்சு நான் பண்ண ஆரம்பிக்கிறப்போ இந்த கேரக்டருக்கு வந்து புதுசாக போடலாம் குட்டி நடேசனுக்கு அப்படின்னு சுசிக்குள்ளே ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த கேரக்டர்.
நான் மகன் இல்லை. ம்.
அப்போ தான் அவர் வந்துட்டு இப்போ என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சாப்புல. நான் வந்து அப்படியே ஒரு ஆக்டராக பயணம் தொடருது.
எப்படி ஃபஸ்ட் டைம் ஃப்ரேமில் நிற்கும் போது எப்படி ஒரு பதட்டம் அதெல்லாம் இருந்தா?
பயங்கர பதட்டம், பயம், கூச்சம் எல்லாமே இருந்துச்சு.
ஆ.
டயலாக் நிற்காது மனசில், என்னடா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மைண்ட்லேயே நிற்க டயலாக் படித்தாலே என்ன இப்போ நம்மளே சரியாக படிக்காம தான் இங்கிட்டு ஓடியாட்டான். ஏன்னா அப்படி நிற்கும் ஒரு மாதிரி, ஏன்னா படித்தா நிற்காது, ரெண்டு டைலாக் பேசுவோம் மறந்துடும். அப்புறம் போக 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 அப்படியே கொஞ்சம் மைண்ட் ஏற ஆரம்பிச்சு கற்றுக்கிட்டோம்.
ம்.
ஓகே.
ஸோ நடிப்புக்கு வந்துட்டு தான் நீங்கள் நடிப்பே கற்றுக்கிட்டீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்பு கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு மாதிரி சும்மா கேள்வி ஞானமாக தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்ப்போம்ல, நடிக்கிறோம் ஆர்டிஸ்ட் பார்ப்போம்ல, அவ்வளோதான் இருந்துச்சு.
ஆ.
நடிக்க வந்து வந்து தான் கற்றுக்கிட்டோம்.
நான் மகாநாளில் பார்த்துட்டு யார் உங்களை முதல்ல வந்து அப்ரோச் பண்ணாங்க? அதை பற்றி எப்படி அமையா?
அடுத்த படம் இம்மீடியட்டாக சீன் படம் தான், தென்மை பருவக்காற்று தான்.
ஸ்ரீராமசன். Okay okay. அவரும் உங்களுக்கு ஃப்ரெண்டோ ரொம்ப? ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவன் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ இருந்தேன்.
ம் ம்.
அப்புறம் இம்மீடியட்டாக சுசி திரும்ப ஆரம்பித்தான் அழகர்சாமி குதிரை.
ஆமாம்.
அவன் பிகினிங்கில் ஃபுல்லாக அந்த குரூப்லேயே இருந்துட்டேன்.
தென்மேற்கு பருவக்காற்று விஜய் சேதுபதி என்ன, இப்போ maharaja அவரோட 50வது படம். இப்போ ஒரு பேன் இண்டியா ஸ்டார் ஆகிட்டாரு, பெரிய ஆக்டர். இப்போ ஒரு வில்லன் நடிச்சிட்டாரு, தெலுங்கு ஹிந்தி எல்லாமே பண்ணிட்டாரு. இப்போ இந்த கேரக்டருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்க? இல்லை வித்தியாசம் பார்த்தீங்களா ஏதாவது?
நான் என்ன வித்தியாசம் பார்த்தேன்னா வந்து தென்மேற்கு பருவக்காட்டில் ஒரு நியூ ஃபேஸ் விஜய் சேதுபதி.
ஆ.
அப்போ தான் வந்து முதல் படத்தில் கதாநாயகன் நடித்தார். இப்போ 50வது படத்தில் ஒரு படத்தை கதாநாயகன் நடிக்கிறார். இன் பிட்வீன் வந்து ஒரு நிறைய படங்கள், நிறைய லாங்குவேஜ், நிறைய கேரக்டர்ஸ், நிறைய ஹிட்டு படங்கள், சில சரியாக போகாத படங்கள் எல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு பக்குவப்படுத்தியிருக்கு. இது எல்லாம் மீறி விஜய் சேதுபதின்ற கேரக்டர் வந்து அஸ் அ தம்பியாக, ஆக்டர்லாம் விட்டுருங்க, அஸ் அ தம்பியாக என்கிட்ட என்னைக்கு என்னை முத முத பார்த்தானோ அன்னைக்கு வச்ச அதே பேரன்பும் பெருமதிப்பும் இந்த 50வது படத்தில் நடிக்கிறப்பையும் இருக்குது.
ம்.
இப்போ எப்போ பார்த்தாலும் அது இருக்கும். எங்கே பார்த்தாலும் அண்ணே அப்படின்னு ஒரு பாண்டிங் இருக்குல்ல, அது வந்து அந்த சேஞ்சே கிடையாது. எப்பயுமே அந்த சேஞ்ச். ஏன்னா சேதுக்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, அவன் வந்த பாதை மறக்கவே இல்லை. நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்னு கண்டிப்பாக சேதுக்கு இப்போ வரைக்குமே தெரியும்.
ம்.
அதே மாதிரி பல சேது மறக்காத ஆள், பல நண்பர்களை மறக்காத ஆள், எல்லாமே அவருக்கு தெரியும். எதையுமே ஒரு சின்ன சம்பவம் கூட மனசில் இருக்கும், கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பாப்புல.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டாக சில விஷயங்கள் எப்படி சொல்கிறது, பர்ஃபார்மராக அன்றைக்கி பார்த்ததுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கலாம், இன்னும் பக்குவப்பட்டிருக்கலாம் வாழ்க்கையில், அதெல்லாம் இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு கேரக்டரைசேஷனாக, ஒரு தனி மனிதனாக, ஒரு சேதுவாக, அன்பு தம்பி விஜய் சேதுபதியாக இன்றைக்கு வரைக்கும் அந்த அன்பு மாறவே இல்லை.
அவரோட கான்வர்சேஷன்ஸ் எப்படி சார் இருக்கும்? ஃபிலாசபிக்கலாக அவர் வந்து நிறைய பேசுகிறார் இன்டர்வியூவில், நிறைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறாரு, ரொம்ப ஃபிலாசபிக்கலான ஒரு அப்ரோச் இருக்குது அவர்கிட்ட. அது மாதிரி நிறைய பேசுவார் அவங்ககிட்ட. வயசு அது.
ஒரு லைஃப் கற்றுக் கொடுக்கும்ல, ஒரு லைஃப் ஒரு ஏஜ் ஆகுது.
ஆ.
அன்றைக்கி ஒரு சின்ன பையன், இன்றைக்கி ஒரு ஏஜ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய அறிவாளிகளோட சேர வாய்ப்பு கிடைக்குது, நிறைய புக்ஸு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
படிக்கிறது.
அதே மாதிரி வந்து இந்த மாதிரி உலக அனுபவங்கள் ஒன்று ட்ராவல் இருக்குல்ல, எவ்வளோ ட்ராவல் பண்ண நிறைய மக்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
அதை வேறு வேறு மாநிலத்தில் வேறு வேறு ஆட்களை, வேறு வேறு டீமை, ஸோ வாழ்க்கை ஒன்று கற்றுக் கொடுக்கும்ல, இதுதான் இதுதான் இதுதான்.
ம். ம்.
ஸோ அதனோட வெளிப்பாடு தான் அவர் பேசுகிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு.
இப்போ சில பிரபலங்கள் பற்றி உங்ககிட்ட வந்து நான் கேட்குறோம். அவங்களோட யாரையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்ககிட்ட இருக்கிற ஒரு யூனிக்னஸ் இது வந்து மற்றவங்ககிட்ட இல்லைப்பா, நான் இவங்ககிட்ட நான் பார்த்துருக்கேன்ப்பா, அந்த மாதிரி யாராவது? ஃபர்ஸ்ட் வந்து சுசீந்திரன் சார்.
சுசிட்ட வந்து எப்பயுமே அவனோட சுறுசுறுப்பு, அவனோட உழைப்பு நான் வந்து வெரி பிகினிங்லேருந்தே பார்த்துருக்கேன். காலையில் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு பரபரப்பாயிரும். அது இன்னைக்கு வரைக்கும் அவன்கிட்ட மாறலை. அந்த சுறுசுறுப்பு எனக்கு எப்பவுமே பிடிக்கும்.
நலன் குமாரசாமி சார் அவரை பற்றி பேசினாலும் எல்லாருமே எக்ஸைட் ஆகுறாங்க. அவர் பயங்கர கிரியேட்டிவ் பாத், அவர் வேற மாதிரி அப்படின்றாங்க. அவரை பற்றி
ரொம்ப சைலண்ட்டான ஒர்க்கரு. எப்படின்னா வந்து ஷூட்டிங்கில் வந்து அவர் என்ன எடுக்கிறான்ற நம்மளுக்கே தெரியாத அளவுக்கு சைலண்ட்டாக எடுப்பார். ஆனால் படத்தில் பார்த்தா வேறு மாதிரி வரும்.
சீனு சார்.
சீனு எப்படின்னா வந்து ரொம்ப எமோஷனான ஒரு ஆள். எப்படின்னா எதுக்குமே டக்குன்னு எமோஷன் ஆயிடுவான். நல்ல ஒரு ரைட்டரு, நல்ல படங்கள் பண்ணணும், கமர்ஷியல் படத்துக்கு சிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். பேரன்பு முக்கியம் என் மேலே.
அவரை வந்து ஏன் யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்குது? லோகேஷ் கனகராஜ் பெரிய யங் ஃபேன் பேஸ் இருக்குது அவருக்கு. ஒரு ஆக்டர்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருக்குது அவருக்கு ஃபேன் பேஸ்.
அதாவது ஒரு ஹீரோ வச்சு ஒரு மாஸ் படம் பண்ணுறது இல்லை, அது ஒரு பெரிய கலை. அது எல்லாத்துக்கும் வந்துடாது.
ம்.
நீங்கள் என்ன ஒரு 100 கோடி 200 கோடி பட்ஜெட்டு, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய டெக்னீஷியன்ஸ் பேக்கேஜு, இவங்கெல்லாம் ஹேண்டில் பண்ணி அந்த படத்தை முடிக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு ஸ்கில் வேணும்.
அது ஒரு ஸ்கில் தான். ம்.
ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவாப்புல லோகேஷ்.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதான்.
மம்முட்டி சார்.
மம்முட்டி சார் எப்படின்னா எல்லாருமே கொஞ்சம் பார்த்தா ஒரு மாதிரி ரஃபாக இருக்க மாதிரியே தெரியும். அவர் வந்து அவர் குழந்தை, ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். டேய் தாஸ் இவா அப்படின்னு கூப்பிடுவார். சார் பண்ணுறா இந்தா சார், அதாவது கூப்பிட்றப்ப ரஃப் மாதிரி தெரியும் சார், நம்ம பயப்படுவோம்.
ம்.
ஆனால் வந்து ஏன்ட்ட இல்லை தம்பி, எல்லாட்டையுமே ஃபைட்டர்ஸ் ஆகட்டும், இல்லை அந்த டேரக்டர், கேமராமேனு, மற்ற எல்லாரு கூடயுமே அவ்வளவு செட்டில் வந்து அவ்வளோ அன்பாக பழகுவார். ரொம்ப தங்கமான ஆள்
எனக்கு சேதுனா கூட வந்து என்ன கெமிஸ்ட்ரி உங்களுக்கு என்ன அப்படின்னு தெரியல. வெங்கட் பிரபு கூட வந்து பிரேம்ஜி எல்லாம் படம் எடுத்துருவார் போல. சேதுனா கூட நீங்க எப்பவுமே அடிக்கடி படங்கள் வந்து வந்துடுறீங்க. விக்ரம் படத்துல கூட அவர் நடிச்சு வில்லனா நடிச்சிருந்தாரு, நீங்க இருப்பீங்க விக்ரம் படத்துலயும்.
தம்பி. இது ஒரு விஷயம் என்னென்னா, இது எல்லாமே வந்து டேரக்டர்ஸ் கூப்பிட்றதான். நான் போய் என்றைக்குமே சேதுக்கிட்ட போய் எனக்கு படம் சொல்லணும் நான் கேட்டதும் இல்லை, சேது எனக்கு சொன்னதும் இல்லை. அதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா அது வேறு, தொழில்ன்றது வேறு, அன்புன்றது வேறு, நட்புன்றது வேறு.
ம்.
இந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டு நித்திலன் தான், விக்ரம் படத்துக்கு என்னை கூப்பிட்டு லோகேஷ் சார் தான்.
லோகேஷ் தான்.
டேரக்டர்ஸ் பார்த்து இந்த கேரக்டர் தாசன் சரியாக இருப்பாருன்னா கூப்பிட போகிறாங்க. ஏன்னா சேது எத்தனையோ படம் நடிக்கிறாப்புல, நான் எல்லா படத்தையும் பார்க்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் இல்லை, நான் அப்படி நான் சப்போஸ் நான் பண்ண படம் சில படம் முக்கியமான படம் ஓடிடுது, அது வேணா இருக்கலாமே தவிர ஓடின படத்தை இருந்திருக்கலாம் ஒருவேளை.
முக்கியமான படத்துல கரெக்டாக இருக்கீங்க. ம்.
அது மாதிரி தான் படம் நடிச்சிருக்கேன், அடிக்கலன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் எல்லா படத்துலையும் நான் இல்லை, எல்லா படத்தையும் என்னை ரெஃபர் பண்ண முடியாது சேதுனால, தப்பாகவும் ஆகிடும்.
ம்.
என்னோட நான் அடிக்கக்கூடிய கேரக்டர் வேற மாதிரி மைண்டில் வச்சிருந்துருக்கலாம்.
மைண்டில் வச்சிருப்பேன்.
சேது வந்து ப்ரெஸ் பண்ணி சொல்ல முடியாது தாசனை போட்டுக்கணும்.
ம்.
அது வந்து ஒரு மாதிரி தொழில் ரீதியாகவே தப்பு, அது மாறலாவே தப்பு.
கரெக்ட். ம்.
இது வரைக்கும் சொல்கிறேனே, நான் வந்து சேதுக்கிட்ட போய் இது வரைக்கும் நான் போய் எனக்கு ஒரு படம் சொல்ல நான் வந்து கேட்டதே இல்லை. தென்மேற்கு படம் இப்போ இந்த 50 படம் வரைக்கும்.
சூப்பர்.
அதனால் எல்லா படத்துலையும் இருக்குது, நீ சொல்லிடே சொல்லிடுறாங்க.
அடுத்து வந்து மக்கள் வந்து இந்த ஒரு யூனிக்கான ஒரு படத்துக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா சூதுகவும் 2.
ஆமாம்,
அதில் நீங்கள் திரும்பவும் அதே மாதிரி இந்த ஃபேஸில் ஏன்டா நடிக்க ரியாக்ஸ் வர மாட்டேங்குது இருக்கா?
அதே கேரக்டர் தான், அதே டாக்டர் கேரக்டர் தான்.
ஆ.
அப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குண்டாயிட்டேன் நிறையா, உடம்பு கொஞ்சம் குறைக்கணும். சொல்லப்போனால் இந்த படம் இன்னும் பயங்கர காமெடியாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல ரைட்டர் அர்ஜுன் ஒரு தம்பி டேரக்டரு, பிரமாதமாக காமெடி ஒர்க் அவுட் பண்ணியிருக்காப்புல.
ம்.
கண்டிப்பாக அந்த படமும் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். அயிலோட சூப்பர் ஸ்டார் சிவா இருக்காப்புல.
ஆமாம்.
காமெடி சார் பட்டையை கிளப்பியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
சூட்டு அது போயிட்டு தான் இருக்கா? சேம் முடிஞ்சா?
முடிஞ்சு படம் முடிஞ்சு தம்பி. அடுத்த ரிலீஸ் அதுதான்.
Super super.
Almost இந்த மந்த்து நெக்ஸ்ட் வந்துடும், ஜூலை வந்துடும்.
அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் சார்? சூதுகம் 2.
இந்த படம் சூதுகம் 2 வருது. அப்புறம் சலூன் ஒரு படம் அது வரும், ரிலீஸிங் இருக்குது.
ம்
அதான் அதில் நிறைய காப்பி அடியான படங்கள். அப்புறம் நம்ம விஜயகாந்த் சார் பையன் சண்முக பண்ணி நடித்த படம் அது இருக்குது, படைத்தலைவன் அது இருக்குது.
ம் படைத்தலைவன்.
அப்புறம் விக்ரம் பிரபு சாரோட ஒரு படம் அது முடிஞ்சுச்சு.
சூப்பர்.
அப்புறம் ஜி பிரகாஷ் சாரோட ஒரு படம் அது முடிஞ்சுச்சு. இதெல்லாம் முடிஞ்ச படங்கள். இது போகிற 4-5 படம் கொஞ்சம் ரன்னிங்கில் இருக்குது. ஒரு வெப் சீரிஸ் இருக்குது.
ம் பரவாயில்லையே.
அப்படியே வண்டி ஓடுது, பரவாயில்ல.
<laughs> Super sir. Sir உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
சார் அதெல்லாம் இல்லை தம்பி. ஏன்னா வந்து ஒரு ஹிந்து அப்படின்றது வந்து ஒரு இந்தியா ஃபுல்லாக உள்ள ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனம். அதுலேருந்து ஒரு சேனல் அப்படின்றப்ப நீங்களாம் வந்து எங்களை இன்டர்வியூ எடுக்கிறது எங்களுக்கு சந்தோஷம், ஒரு பெருமை கண்டிப்பாக.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் மாதிரி நல்ல நடிகர் கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம்.
அதனால் எங்களோட இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஷேரிங்கை வந்து அந்த ஹிந்து வியூவர்ஸுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமா.
சில விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக தான் உண்மையாக தான் பேசியிருக்கோம். இதில் பொய் எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால் அதை இவ்வளோ நேரம் பார்த்த உங்களை எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி.